அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். கல்வி ஊற்று இது என்னுடைய 43வது நூலாகும். இந்நூல் சிறுவர் சிறுகதைகளின் தொகுப்பாகும். இதற்கு முன்பு ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இந்திய தாய், வெற்றிக்கு வழி, கற்றவர்க்கே மதிப்பு, சிறுதுளி பெருவெள்ளம், கனவில் வந்த முயல்கள், தேர்வில் ஜெயிப்பது எப்படி, எல்லோரும் நல்லவரே, கற்றவர்க்கே மதிப்பு, மனிதநேய நீதி கதைகள், சிந்திக்க தூண்டும் சின்ன சின்ன கதைகள், மரம் நமது வரம். இந்த சிறுவர் படைப்புகளை தொடர்ந்து கல்வி ஊற்று. சிறுவர்களுக்கான இந்த சிறுகதை தொகுப்பில் உறுதிமொழி, கல்வியில் கவனம் கொள், உண்மையான மனிதன், வீண் ஆசை வேண்டாம், பிரிவினை வேண்டாம், பசிக்கு உணவு கொடு, உன்னை நம்பு, அன்பிற்கு ஈடில்லை, பிறரை துன்புறுத்தாதே, ரங்கனின் செயல், கல்வி ஊற்று, குருவின் சொல்லை பின்பற்று. இப்படி 12 சிறுகதைகள் இத்தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இதுவரை எழுதிய நூல்களில் பெரியவர்களுக்கான சிறுகதை தொகுப்பும் சிறியவர்களுக்கான சிறுகதை, நாடகம் மற்றும் கட்டுரை தொகுப்பும் தான் அதிகம். இந்த நூல்கள் அனைத்தும் இன்றும் நூலகத்தில் இருப்பது என் எழுத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய மரியாதையாக நினைக்கின்றேன். வேலை பார்த்தால் அது எழுத்துத்துறையாகத்தான் இருக்க வேண்டும் என்கிற உறுதியோடு இருந்தேன். அதேபோல் வாழ்க்கை துணை பத்திரிகையில் பணியாற்றும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. எனக்கு துணை ஆசிரியர் பொறுப்பு மட்டுமன்றி சினிமா பகுதிகள் என் பொறுப்பு. அதுதான் எனக்கு கிடைத்த வாய்ப்பும் மிகப்பெரிய ஆறுதலும். நான் பணியாற்றிய வாழ்க்கை துணை பத்திரிகைக்காக நான் நேர்காணல் செய்த பல பிரபலங்களின் திருமண அனுபவங்களை வெளியிட்டு வருகிறேன். மீண்டும் ஓர் திரைப்பிரபலத்தின் திருமண அனுபவங்கள் உங்களுக்காக.
ஒருவர் வாழும் ஆலயம் திரைப்படத்தில் அறிமுகமாகி இதுவரை 200க்கும் மேற்பட்ட படங்களில் மாறுபட்ட கதாபாத்திரங்களில் நடித்து இன்று திரையுலகில் தனக்கென ஓர் இடத்தை தக்க வைத்து கொண்டிருப்பவர் நடிகர் ஆனந்தராஜ். வாழ்க்கை துணை திருமண மாத இதழுக்காக இவரது துணைவியாருடன் இவரை சந்தித்த போது அவர்கள் கூறியதிலிருந்து உங்களுக்காக. என்னை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் நான் பிறந்தது படித்தது எல்லாமே பாண்டிச்சேரி. 8 சகோதர சகோதரிகளுடன் பிறந்தவன் நான். மனிதனாக பிறந்த அனைவருமே எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு தான் வாழ்கிறார்கள். நானும் அதுபோலத்தான். நல்ல வலிமையான உடல் பலம் கொண்ட நான் அதற்கு தகுந்தாற்போல் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். இராணுவம், காட்டிலாக்கா அதிகாரி போன்ற வேலைகளுக்கு விண்ணப்பம் போட்டேன். அழைப்பும் வந்தது. ஆனால் பெற்றோர் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். அதற்கு பின் தான் அடையாறு திரைப்படக் கல்லூரிக்கு நடிப்பு சம்பந்தமாக விண்ணப்பம் போட்டேன். அழைப்பு வந்தது. 1984இல் சேர்ந்தேன். 86இல் நடிகனாகிவிட்டேன். என்னுடைய திருமணம் ஏற்பாட்டு காதல் திருமணம். அதாவது தனக்கென்று சொந்தமான பின் மனைவியை காதலிப்பது. இப்படி வாழும் வாழ்க்கையில் ஒரு பேரானந்தம் இருப்பதை நான் உணர்கிறேன். என்னுடைய திருமணம் 1990இல் சென்னையில் நடந்தது. மனைவி பெயர் ஜமுனா. அவர் ஒரு பட்டதாரி. மகன் ஈஸ்வர்ராஜ், மகள் சஞ்சனா. என்னை மட்டுமல்ல என் குடும்பத்தையும் சேர்த்து நல்ல விதமாக கவனிக்கக்கூடிய நல்ல குணமுடைய ஒரு பெண்ணைத்தான் தேடினேன். 100% எதிர்பார்த்த எனக்கு 200% கடவுள் தந்துவிட்டார். நல்ல மனைவியை நாமாகவே தேடி அமைத்து கொள்ள முடியாது. அது தானாகவே அமைவது. அப்படி அமைந்த வகையில் நான் பெரும் பாக்கியசாலி. ஆனந்தராஜ் அவர்கள் முடிக்க அவரது துணைவியார் ஜமுனா ஆனந்தராஜ் தொடங்கினார். என் கணவர் ஒரு நல்ல நடிகராக இருப்பதில் எனக்கு பெருமையே. அவர் கதாநாயகனாக நடித்த படங்களும் பிடிக்கும், வில்லனாக நடித்த படங்களும் பிடிக்கும். அதிகமாக பிடித்தது வில்லன் கதாபாத்திரம்தான். காரணம், என் கணவர் நாயகனாக நடிக்கும்போது கூடுதலான ரசிகர் ரசிகைகளின் இதயங்களில் இருப்பார். நானும் ஒரு ரசிகை என்ற முறையில் தள்ளி நிற்க வேண்டி வரும். வில்லன் வேடம் ஏற்று நடித்தால் கூடுதலாக அவரை விட்டு தள்ளி நிற்பார்கள். நான் மட்டும் அவர் மனதில் இருப்பேன். மனைவி என்பவள் எப்போதுமே கணவனின் இதயத்தில் நிலைத்திருக்க வேண்டுமென்றுதான் நினைப்பாள். அந்த வகையில் பார்த்தால் அவர் நேசிக்கும் வில்லன் வேடமே எனக்கும் பிடிக்கும். என் வாழ்வில் திருப்பு முனையாய் அமைந்தது எனது திருமணம்தான். கண் போன போக்கிலேயே கால்கள் போனால் எந்த மனிதனுடைய வாழ்விலும் முன்னேற்றம் ஏற்படாது. அந்த கால்களுக்கு ஒரு கட்டு போட வேண்டும். அந்த கால்கட்டு தான் திருமணம். ஏன் இதை கால்கட்டு என்று சொல்கிறார்கள் என்றால், சரியான திசைக்கு மனிதனை திருப்பக்கூடியது திருமணம் மட்டுமே. அந்த பாதையில் போனால்தான் முன்னேற்றமடைந்து வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். எனது பலம் என்பது என் மனைவிதான். பலவீனம் என்பது நான் எளிதில் அனைவரையும் நம்பிவிடுவது.
சொந்தம் பந்தம் அனைத்தையும் விட்டுவிட்டு மொத்த வாழ்வையும் தன் கணவனுக்காக அர்ப்பணிக்கிறாள் மனைவி. தியாகம் என்பது மனைவியின் இன்னொரு பெயராகும். இதற்கு மேல் நாம் விட்டு கொடுக்க என்ன இருக்கிறது? திருமணம் என்பது உலகின் உன்னதமான ஒரு பந்தம். ஆண் பெண் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதுதான் இயற்கையின் கட்டளை. அந்த ஆணும் பெண்ணும் வாழ்வில் இணைய மூதாதையார் திருமணம் என்கிற பெயரில் ஒரு பந்தத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த பந்தத்தில் இல்லாத உறவுகளே கிடையாது. சந்ததிகளை உருவாக்கி கொள்ள, தவறு செய்யாமல் நேர் வழியில் செல்ல, எல்லாவற்றுக்கும் மேல் ஒரு மனிதன் முழுமையடைய, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இதற்கெல்லாம் திருமணம் என்பது மிகவும் அவசியம். திரையுலக வாழ்க்கையை பொறுத்தவரை ஒரு மனிதனாக இன்னமும் திரையுலக வாழ்க்கை பற்றி படித்து கொண்டுதான் இருக்கிறேன். இல்வாழ்க்கையை பொறுத்தவரை குறிப்பிட்ட வயதில் திருமணம் செய்து சரியான வயதில் வாரிசு, அவர்களுக்கு சரியான வயதில் கல்வி, சரியான வயதில் சரியான வளர்ச்சி. இது மட்டுமல்ல, பிள்ளைகளின் மேற்படிப்பு, அவர்களுக்கு திருமணம் செய்து முடிப்பதும், பிள்ளைகள் குறைகூறாத தகப்பனாக வாழ்வதையும் சாதனையாக கருதுகிறேன். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.